என்னதான் புடவை கட்டினாலும் நல்லாவே கட்ட முடியல. மருமகளை கூப்பிட்டு கட்டி விட சொல்லுவோமா? பிரியா!
என்னங்க அத்தை?
பிரியா, நான் எப்படிதான் புடவை கட்டினாலும் சரி, அது என்னமோ மாதிரி இருக்குமா. நீ கட்டி விட்டாதான் நல்லா இருக்கு. எனக்கு புடவை கட்டி விடுறியா?
ஏன் அத்தை, புடவை நல்லா கட்டிட்டு எங்கேயும் கிளம்பிட்டீங்களா?
ஆமாம்மா, உங்க அம்மா வீட்டுக்கு தான் போகலான்னு நினச்சேன். நானும் புடவைய கட்டி கட்டி பார்க்குறேன், ஒன்றும் சுத்தப்படலை. சரி, உங்க அம்மா வீட்டுக்கு தான் போக போறேன்.
எதுக்கு அத்தை எங்க அம்மா வீட்டுக்கு?
ஆ, உன்னைய பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணதான். நீ தான் காலையில எந்திரிச்சா திங்கிறது மட்டும்தான், அப்படியே போய் படுத்துற. மத்தியானம் எந்திரிச்சா தின்றது மட்டும்தான், அப்படியே போய் படுத்துற. நைட்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது டிஃபன் செஞ்சு வச்சோன்னே அப்படியே சாப்பிட்டு போய் அப்படியே நீட்டி நிமிந்து படுத்துடுற. நானா உன் வீட்டு வேலைக்காரியா எல்லா வேலையும் செய்யறதுக்கு? அதான் உங்க அம்மாட்டே போய் நியாயம் கேட்கலான்னு போறேன்.
இதை சொல்லி கொடுத்ததே எங்க அம்மா தான்.
அடிப்பாவிகளா, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த திட்டம் போட்டீங்களா? குடும்பம் விளங்கிருமுடி, குடும்ப குத்து விளக்கே. போங்க.